ஆரம்ப காலகட்டத்தில் சாஃப்டான கதை, காதல் மற்றும் குடும்ப பாங்கான கதைகளை தேர்வு செய்து நடித்து வந்தார் ajith. தீனா படத்திற்கு பிறகு கமர்ஷியல் படங்களில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். தீனா படத்தை தொடர்ந்து Citizen, Red, Villain, G, Billa, Mankatha என எண்ணற்ற படங்களில் கமர்ஷியல் ஹீரோவாக தன்னை ரசிகர்களுக்கு அறிமுகம் செய்தார். என்னதான் கமர்ஷியல் படங்களில் நடித்தாலும் அந்த விண்டேஜ் ajith எப்போதும் மறைவதில்லை. ajith எப்படியான படத்தில் நடித்தாலும் அவருடைய ரசிகர்களாக மட்டுமே தான் நாங்கள் இருப்போம் என ajithஇன் தீவிர ரசிகர்கள் அவரை பின்பற்றி வருகிறார்கள். தமிழ் சினிமாவில் எந்த ஒரு விழாக்களிலும் கலந்து கொள்ளாமல் தனது ரசிகர்களை தக்க வைத்துக் கொள்ளும் நடிகர் என்றால் ajithஐ சொல்லலாம். தற்போது இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார் ajith. இந்த படம் அவருடைய அறுபத்தி இரண்டாவது படமாகும். இந்த படத்தில் ajithுக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்து வருகிறார். விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. வரும் பிப்ரவரி மாதத்திற்குள் விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு ஓரளவு முடிக்கப்படலாம் எனவும் சில தகவல்கள் வெளியாகிறது. அந்த வகையில் ajith தனது அடுத்த படத்திற்கான வேலையை தொடங்கினார். ajithஇன் தீவிர ரசிகரும் மார்க் ஆண்டனி வெற்றி படத்தின் இயக்குனருமான ஆதிக் ரவிச்சந்திரனுடன் தனது அறுபத்தி மூன்றாவது படத்திற்காக கூட்டணி அமைக்கிறார் ajith. அது மட்டுமல்லாமல் இந்த புதிய படத்திற்கு தேசிய விருது வென்ற இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைப்பாளர் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு முடித்த சில நாட்கள் ஓய்வெடுத்த பிறகு ajith அவருடைய அறுபத்தி மூன்றாவது படத்தின் படப்பிடிப்பில் இணைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விடாமுயற்சி படப்பிடிப்பு தற்போது வேகம் எடுத்து நடந்து வருவதாகவும் ajithஇன் பிறந்த நாளை முன்னிட்டு மே ஒன்றாம் தேதி படம் ரிலீஸ் ஆகலாம் எனவும் கூறப்படுகிறது. அதே போல நவம்பர் மாதத்திற்குள் ajith மற்றும் ஆதி கூட்டணி அமைப்பும் ஏ கே சிக்ஸ்டி த்ரீ படத்தின் படப்பிடிப்பு முடிக்கப்படலாம். அந்த வகையில் இந்த ஆண்டு இறுதியில் ஏ கே சிக்ஸ்டி த்ரீ படம் ரிலீஸ் ஆகலாம் எனவும் கூறப்படுகிறது. ஆக மொத்தத்தில் மே மாதத்தில் விடாமுயற்சி, நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்தில் ஏ கே சிக்ஸ்டி த்ரீ என ajithஇன் ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட் கொடுக்க போகிறார் தல ajith. இது ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த ஆர்வத்தை கிளப்பியிருக்கிறது.